நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
ஆண்டவரே, இன்றைய வாசகங்கள் எங்களுக்கு விளக்குகின்ற உண்மை என்னவென்றால், நீர் எவ்வளவு இரக்கமுள்ளவர், எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு எவ்வாறு நல்வாழ்வை கொடுக்கின்றீர் என்றும், நாங்கள் பாவத்தை உணர்ந்து உம்மிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது நீர் எங்களை மன்னிப்பவர் என்பதை தெளிவுபடுத்துகின்றீர். உமது இரக்கத்திற்காக, உமது ஆசீர்வாதத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், கடவுள் நம் மீது இரக்கம் காட்டுவார், நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார், நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார் என்றும், எவ்வாறு யாக்கோப்புக்கும் அபிரகாமுக்கும் உதவி செய்தார் என்பதை பற்றி தெளிவுபடுத்துகின்றது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஊதாரி மகன் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாட்களுள் பலருக்கு தேவையான உணவு இருக்க நான் இங்கே பசியாக வாடுகிறேனே, நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன், உம்முடைய கூலி ஆட்களுள் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று கேட்பேன் என்று சொல்லி உடனடியாக புறப்பட்டு தந்தையிடம் அவ்வாறே சொன்னார். தந்தை முதல் தரமான ஆடையும் கைகளுக்கு மோதிரமும் கால்களுக்கு மிதியடியும் கொழுத்த கன்றையும் அடித்தார். மேலும் நற்செய்தி வாசகத்திலே இவ்வாறு வாசிக்கின்றோம், உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமற் போயிருந்தான், மீண்டும் கண்டடைந்துள்ளான் என்று வாசிக்கின்றோம். நாம் ஆண்டவரிடத்திலே வரும்பொழுது கடவுள் நம்மை ஆசிர்வதிக்கின்றார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம், ஆசீர்வாதத்தை பெறுவோம், மன்னிப்பை பெறுவோம், மனமாற்றம் அடைவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புனித ஆக்னஸ் பொஹீமியா கூறுகின்றார், நான் என் ஆன்மா அன்பு செய்பவரை கண்டுபிடித்து விட்டேன். நான் அவரை பிடித்து கொள்வேன், அவரை போகவிட மாட்டேன்.